மங்கையர் கண்ணியும் நாவினில் பங்கையத்தாழ்விரி பாயலும் கொண்டிட சிங்க நிகர் சோழன் பெயர் கை கொண்ட சங்கமலர் பொற்கை பாண்டியன் தாழ் வணக்கம். சந்த முழங்கவே வந்திருக்கும் செந்தமிழ் பாவலர் தாழ் வணக்கம். எண்ணி குடித்ததிலே மிச்ச மிகுதியுள்ள முத்தமிழ் பால் அருந்தி கொச்சை கவிபாடும் பச்சை மீசை முளைக்கு முன்னே மோகித்த சிறுவன் நான். உள்ள வயல் நடுக உணர்வென்னும் ஏர்கொண்டு மெல்ல விதை விதைத்து மேவுகின்ற கற்பனையாம். நல்ல விதை தூவி நற்கவிதை பயிராக்க வல்ல புலவர்தம் வரிசையில் ஓர் உழவன் நான் வணங்குகிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வஞ்சி தமிழ். வஞ்சி தமிழ்னாலே அந்த வஞ்சி மகள் வரணும். எப்படி வர்றா பாருங்க. ஓங்குதிரை புனலருவி பாங்குடனே வீழும், ஒலி கேட்டு கவியினங்கள் கிளியுடனே ஓடும், பூங்கமலும் புது அறிவு பொங்கி ஓடி பாயும், தேன்கூட்டில் கை வைத்த கடுவன் மந்தி தேடும், ஆங்கிதனை கண்ட தும்பி மயங்கி தலையாட்டும், அதன் துணையை அழைத்திடவே அஞ்சிறகை ஆட்டும், வீங்கு புகழ் பொதிகை மலை எங்கள் மலை அம்மே, வீங்கு புகழ் பொதிகை மலை எங்கள் மலை அம்மே, வெண்ணிலவு உரசுவதால் தன்னிலவு அம்மே. இது திரிகூட ராசப்ப கவிராயர் வரிகள் அல்ல, இந்த ராசப்பனுடைய வரிகள்.
முழங்குதிரை புனலரவி கலங்கன முத்தாடும், முற்றமெங்கும் பறந்து பெண்கள் சிற்றிலை கொண்டோடும்.
ஆஹா,
அப்படி அது அவர் வரி.
அருமை. குள்ள முனி வாழ்ந்த மலை உள்ள மல்லி செல்லும், குறும்பலாவின் வாசம் நம்மை கூட்டி அங்கு போகும், கள்ளமில்லா குரமகளாம் வள்ளி மணவாளன், கருணை பொங்கும் கந்தவேலன் மருமகனாம் எமக்கே, பள்ளம் தேடி போகும் அந்த வெள்ளம் போல வாழ்க்கை, பணித்தலையர் கொடுத்ததுதான் பணிவுடனே ஏற்றோம், எல்லளவும் தாய் பிரியா பிள்ளை போல வாழ்வோம், எல்லளவும் தாய் பிரியா பிள்ளை போல வாழ்வோம், ஈசனினை அடியதற்கே பூசணைகள் செய்வோம்.
ம் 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 ம்
அடுத்து தமிழுக்கு வரையா.
ம்
தமிழர் வாழ்வுதான் உரைக்கும் காவியங்கள் பலவாம், தரணியிலே எம்மொழிக்கு ஈடு இணை அதுவாம், உமியில் அரிசி போல் இருக்கும் உன்னத இலக்கியங்கள் தமிழில் உண்டு, நீ அதனை தான் சுவைத்து படிப்பாய்.
ம்
ஐயா, அடுத்தது ரொம்ப முக்கியமானது, கவனிக்கணும். லெமுரியாவில் எமது பாட்டன் இருந்த தடம் உண்டு, லெமுரியாவில் எமது பாட்டன் இருந்த தடம் உண்டு, இருங்கடலும் எழுதுதம்மா இரங்கற்பாவும் நன்று.
அப்படி அப்படி. ம். அட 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 அட. ஆ.
இமயந்தனை வெற்றி கொண்ட எங்கள் பாண்டி மன்னர், இமயந்தனை வெற்றி கொண்ட எங்கள் பாண்டி மன்னர், இசைப்படவே வாழ்ந்த தமிழ் மண்ணிதனை தொழுவாய்.
ம் ம்
இப்ப சிங்கனும் சிங்கியும் வரணும்.
ம்.
சிங்கனும் சிங்கியும் வராம வஞ்சி தமிழ் இருக்குமா? அந்த சிங்கனுக்கும் சிங்கிக்கும் பதிலு அண்ணாவையும் தம்பியையும் போட்டிருக்கேன். அண்ணா எப்படி சொல்றாரு, தம்பி என்ன சொல்றாரு பாருங்க. காலத்தால் அழியாத காவியம் பல உண்டு, நீ அதை அறிவாயா தம்பி. காலத்தால் அழியாத காவியம் பல உண்டு, நீ அதை அறிவாயா தம்பி. கோலத்தால் சிதையாத கொலைவாரி கூறான சொல்பன கண்டேனே அண்ணா.
ஓ.
படித்து முடித்தபின் படிப்படியாய் உன்னை உயர்த்திடும் தமிழ் மொழி தம்பி. குடித்து முடித்தனா குளறிடும் கல் போல வடித்த கல்வி பல அண்ணா. தேரலை மாந்திட தீந்தமிழ் சுவையதில் ஊரிடுமே அடா தம்பி. ஊரலில் முப்பல சுவையூரச் செந்தமிழ் சாறு வழி இது அண்ணா. 8 தொகை 10 பாட்டும் இருக்குது ஏந்தி படித்திடு தம்பி. நகை நட்டு போல சிலம்பு சிந்தாமணி மணி மேகலையும் கற்றேன் அண்ணா. மூவர் தேவாரம் திருவாசகம் முற்றோத முக்தி இடைத்திடும் தம்பி. மூவர் தேவாரம் திருவாசகம் முற்றோத முக்தி கிடைத்திடும் தம்பி. நாவிச்சுவையூர நாளடி நான் மணி நாளும் கற்கிறேன் அண்ணா.
ம்.
கோயில் பெரிதல்ல கும்பிடும் சாமியும் கூடவே இருக்குது தம்பி. கோயில் பெரிதல்ல கும்பிடும் சாமியும் கூடவே இருக்குது தம்பி. பாவில் பழுதில்ல பட்டினத்தார் பாடல் பாடி தெளிந்தேனே அண்ணா. நாடி நரம்பெல்லாம் நல்ல தமிழ் ஓட நாளும் கற்றிடு குரலே, நாளும் கற்றிடு குரலே. ஓடி இளைத்தனாய் ஒதுங்க கண்டது போல் தேடி படிக்கிறேன் அண்ணா.
அருமை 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 அருமை.
ஓடி இளைத்தனாய் ஒதுங்க கண்டது போல் தேடி படிக்கிறேன் அண்ணா. முடிச்சுட்டேன். பொங்கு கணங்குலை மண்டிய கண்டை ஒரே சொல்லிடுறேன். இடக்கு செய்திடும் வடக்கு மொழியை அடக்கும் ஒரு கூட்டம், மடக்கு மடக்காய் பகைவர் முதிரம் குடிக்கும் களியாட்டம், தடுக்க நினைப்போர் தலையை மாலை தொடுக்கும் தொடராட்டம், விடுக்கும் கணையென கவிதை மழையில் நனையும் மரக்கூட்டம், வர்த்தமானன் காட்டிய பாதை வாழ்க்கை பூந்தோட்டம், வர்த்தமானன் காட்டிய பாதை வாழ்க்கை பூந்தோட்டம், அத்தமாயதை அள்ளி கொண்டால் நாளும் கொண்டாட்டம், பூத்த பூவன பொன்மனம் கொண்டான் இல்லை போராட்டம், வார்த்த சிலையில் வைத்த கண்ணாய் விளங்கிடு உயிரோட்டம், சென்னையில் பொங்கிடும் சீரலையாய் தமிழ் மறவர் பெருங்கூட்டம், சென்னையில் பொங்கிடும் சீரலையாய் தமிழ் மறவர் பெருங்கூட்டம், பொன்னையில் பொற்கையாய் தலைமையில் சந்தம் பாடிட வரும் நாட்டம், மண்ணில் மணந்திடு மாத்தமிழ் கவிஞர்கள் மாபெரும் களியாட்டம், தன்னலில் காட்டிடு இந்த தங்கச்சாராவுக்கு தானாய் சேர்கூட்டம்.
ஓ, எப்படி எப்படி? ஓ ஓ. ம். ஆ. ம் ம்.
வாய்ப்புக்கு நன்றி.
அருமை அருமை அருமை. அழகு அழகு. வர்த்தமான கவிதை வழங்கினால் போதும் வாழ்க்கை பூந்தோட்டம். வர்த்தமான கவிதை வழங்கினால் போதும் வாழ்க்கை பூந்தோட்டம். அதை அர்த்தமாக ஏற்று அகத்தில் பதித்தால் நெஞ்சம்.
அடிகளார் மற்றும் மாண்புமை நீதியரசர் உள்ளிட்ட இந்த மாபெரும் சபைக்கும் தமிழ் அன்னைக்கும் அவை தலைமைக்கும் கவிஞர் பெருமக்களுக்கும் என் தலை வணக்கம்.